25 மாணவர்களுடைய சராசரி மதிப்பெண் வந்து பார்த்தீங்கன்னா 25 பேர்த்தினுடைய ஆவரேஜ் மார்க் வந்து 78.4. இதுல 96 மதிப்பெண் 69 ஆக தவறாக படிக்கப்பட்டது தெரிய வந்தது. இதுல ஒரு ஸ்டூடெண்டுடைய மார்க் 96 வாங்கியிருக்காரு, அது 69ன்னு தப்பா எடுத்துட்டாங்க. இப்ப சரியான மார்க்கை ரீப்ளேஸ் பண்ணதுக்கு அப்புறம் கிடைக்கக்கூடிய ஆவரேஜ் எவ்வளோன்னு கேட்குறாங்க. இப்ப 96 மார்க்குக்கு பதிலாக 69 மார்க் போட்டுட்டாங்க. இப்ப 69 எடுத்துட்டு 96 ரீப்ளேஸ் பண்ணணும். ரைட், ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து 27 மார்க். இப்போ அந்த 96 மார்க்கை போட்டு 69 மார்க்கை ரிமூவ் பண்றதுனால என்ன நடக்குதுன்னா 27 மார்க் அதிகரிக்குது டோட்டல்ல. அந்த 27க்கு மட்டும் நம்ம சராசரி கண்டுபிடிச்சு பழைய சராசரி கூட சேர்த்திக்கலாம். இல்லாட்டி நம்ம இதை ரெண்டையும் பெருக்கிற மாதிரி ஆயிரும். ரைட், 25ஐயும் 78.4ஐயும் பெருக்கி அதுக்கப்புறம் நம்ம எடுத்து அப்ளை பண்றதுங்கிறது கால்குலேஷன் ரொம்ப பெருசா இருக்கும். அதனால இந்த 27 தான் வித்தியாசம். 27க்கு மட்டும் சராசரி கண்டுபிடிச்சிக்கலாம். கிளாஸ்ல மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க? 25 பேர் இருக்காங்க. ரைட், ஸோ 27 25ஆல டிவைட் பண்ணோம் அப்படின்னா ஒரு முறை 25, மீதி 2, புள்ளி வச்சு 0 ஆட் பண்ணலாம். அப்பயும் சின்ன நம்பராக இருக்குது, மறுபடியும் 0 போட்டு இன்னொரு 0 சேர்த்துலாம். ஏன்னா புள்ளி வச்சா ஒரு 0 தான் சேர்த்தணும், இன்னொரு 0 வேணும்னா மேலே ஒரு 0 சேர்த்தணுங்க. ரைட், அப்போது 8 முறை 200. ரைட், அப்போ சராசரி எவ்வளோ அதிகரிக்குது அப்படின்னா 1.08 அதிகரிக்குது. 1.08ங்கிறது சராசரியில் அதிகரிக்க போகுது. அப்போ பழைய சராசரி 78.4, அதில் 1.08 அதிகரிச்சிச்சு அப்படின்னா 79.48 அப்படிங்கிறது ஆன்சர் ஆப்ஷன் பி, 79.48. இப்போ நம்ம இண்டிவிஜுவலாக 27க்கு மட்டும் சராசரி கண்டுபிடிச்சு ஆட் பண்ணனால தான் இந்த கால்குலேஷன் சிம்பிளாக இருக்கு. அப்படி இல்லாட்டி நம்ம 25ஐயும் 78.4ஐயும் மொத்தமாக பெருக்கணும். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 69 கழிச்சுட்டு 96 கூட்டணும். அப்புறம் மறுபடியும் 25ஆல டிவைட் பண்ணி சராசரி கண்டுபிடிக்கணும். அந்த கால்குலேஷன் இன்னும் கொஞ்சம் பெருசாக போயிடும். ரைட், நமக்கு என்ன தேவையோ அதுக்கு மட்டும் நம்ம சராசரி கண்டுபிடிச்சு இங்கே ஆன்சர் பண்ணியிருக்கோங்க.